ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அரசாணை வெளியிட்டிருக்காரு. அனைத்து ஆசிரியர் சங்கங்கள் கூடயும் ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனரின் செயல்முறைகள், சென்னை ஆறு, நாள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தொடக்க கல்வி சார்நிலை பணி ஆசிரியர் தகுதி தேர்வு அனைத்து ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கூட்டம் இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணி அளவில் நடைபெறுதல் சார்பாகன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தலைமையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி அளவில் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் உள்ள புதிய கட்டட முதல் தள கூட்ட அரங்கில் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் அனைத்து ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகள் ஓர் அமைப்பிற்கு ஒருவர் என்ற வீதத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது இதை பெறுநர்னு போட்டு அனைத்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் நகல், அரசு முதன்மை செயலாளர், பள்ளி கல்வித்துறை தலைமை செயலகம், சென்னை ஒன்பது, தகவலுக்காக பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி வந்து மினிஸ்டர் தலைமையில் அனைத்து ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடக்குது. எல்லா பிரதிநிதிகளும் கலந்துக்கலாம், அதாவது ஒரு சங்கத்துக்கு ஒருவர் வீதம் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.